நிம்மதியே இல்லை பிரதர், ரொம்ப கஷ்டமா இருக்கு பிரதர். பிரதர் தூக்கம் வருது பிரதர், ஆனா வேலை இருக்கு பிரதர். சரி தூக்கமா வேலையான்னு பார்க்கும்போது வேலை பார்க்கணும் பிரதர். இவங்க யாராவது நம்ம கஷ்டத்துல கொஞ்சம் பகிர்ந்து எடுத்துக்கிறாங்களா பாத்தீங்களா? இதான் அது அது அது.
கண்டிப்பா இதெல்லாம் நீ எரிச்சே ஆகணுமா? ஞாபகார்த்தமா உன் கூடவே வச்சுக்கலாமே.
இல்ல, நினைவுகள் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அது உண்மை இல்லை. சில நினைவுகள் சோகத்தை தரும். நாம எதிர்காலத்தை நினைச்சு முன்னேறணுமே தவிர எப்பவும் கடந்த கால நினைவுகளை நினைச்சு சோகத்துல இருக்கக்கூடாது.
உங்கள் கணவனை எவ்வளவு தூரம் நேசிக்கிறீங்க? அந்த கணவனை பெற்றுக் கொடுத்தவர்களை நீங்கள் ஏன் கோபிக்கிறீர்கள்? எனக்கு கணவன் மட்டும் வேணும், அவங்க அம்மா வேணாம் அப்படின்னு சொல்றது ஒரு குடும்பத்தை பிரிக்கிற மாதிரி இல்லையா? ஒரு ஹதீஸ் இப்படி வருகிறது, யார் தாய்க்கும் மகனுக்கும் இடையில பிரிக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் மறுமையில பிரித்து வைப்பான்னு வருது. கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போகலாமே. வயதான மாமியார்கள் சில நேரம் முணுமுணுப்பார்கள், எதையாவது பேசுவார்கள், உண்மைதான், இல்லை என்றில்லை. வார்த்தைகளால் சில நேரம் உங்களை வறுத்தெடுப்பார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. கொஞ்சம் அனுசரித்து போய்விட்டால் ஊர் உலகம் முழுக்க போற்றும் அல்லவா? இன்னைக்கு வரைக்கும் கூட தாய்மார்கள்ட்ட மாமனா மாமியாரோட யாராவது ஒரு பெண் 10-15 வருஷமா இருக்கிறா அப்படிங்கிறது தெரிஞ்சாவே அந்த பெண்ணுக்கான மரியாதை சமூகத்துல வேறு. அந்த பெண் அனுசரித்து போகிறவள் என்று அர்த்தம்.
நீ என்னை இவ்ளோ ஏமாத்தியும் அந்த வழியை மறைக்கிறதுக்காக நான் சிரிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா நீ உன் தப்ப மறை.